தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அருள்வாக்கு அன்னபூரணி வீட்டில் இரண்டு சடலங்கள் மீட்பு. அருள்வாக்கு அன்னபூரணி வீட்டில் இரண்டு சடலங்கள் மீட்பு. அருள்வாக்கு சொல்லி புகழ் பெற்றவர் அன்னபூரணி. இவர் போலியாக அருள்வாக்கு கூறி கோடிக்கணக்கான சொத்துக்கள் சேர்த்ததாக கூறப்படுகிறது. சமீபத்தில் இவர் மூன்றாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த சூழ்நிலையில் இவருடைய வீடு சென்னை ஆவடியை அடுத்த திருமுல்லை வாயல் என்னும் இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இவருக்கு சொந்தமான அடு அடுக்குமாடி குடியிருப்பில் இவருடைய வீட்டில் துர்நாற்றம் வீசியது. அருகில் உள்ளவர் உள்ளவர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். காவலர்கள் பூட்டை உடைத்து திறந்து பார்த்த பொழுது வீட்டிற்குள் இரண்டு சடலங்கள் அழுகிய நிலையில் படுத்த படுக்கையாக இருந்தன. காவலர்கள் விசாரித்ததில் அன்னபூரணி வேலூரை சார்ந்த சிந்தியா என்ற ஒரு பெண்ணுக்கு வாடகைக்கு கொடுத்ததாகவும், அந்த பெண் தன்னுடைய தந்தை டயாலிசிஸ் சிகிச்சைக்காக சென்னைக்கு வருவதற்காக வந்து தங்குவதற்காக அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சிந்தியா அவருடைய க தகப்பனார் இரண்டு பேரும் அந்த வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்தனர். மருத்துவர் ஒருவர் சிகிச்சை அளித்தார். ஆனால் சிகிச்சை பலனின்றி அந்த சிந்தியாவின் தந்தை மரணமடைந்தார். இதனால் ஆத்திரமடைந்த சிந்தியா மருத்துவரோடு சண்டை போட்டதாகவும், மருத்துவர் கீழே தள்ளியதில் அவர் சிந்தியா மரணமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. மருத்துவர் அந்த இரண்டு பிரேதங்களையும் கட்டிலில் படுக்கையாக வைத்துவிட்டு உடல் அழுகாததற்கு சில திரவியங்களை தடவிவிட்டு ஏசியை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும்படி செய்துவிட்டு வாரத்திற்கு ஒரு முறை வந்து சென்றுள்ளார். கடந்த மூன்று மாதங்களாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஆனால் ஏசி பழுதடைந்த பழுதடைந்து விட்டதால் அந்த உடல்கள் அழுக ஆரம்பித்து துர்நாற்றம் வீச ஆரம்பித்துள்ளது. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் காவல்துறையில் புகார் அளித்தனர். தற்பொழுது காவல்துறை விசாரித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அன்னபூரணி ஊரெல்லாம் அருள்வாக்கு சொல்கிறார். நடக்கப் போவதையும் நடந்து முடிந்ததையும் சொல்வார். ஆனால் அவருடைய வீட்டிலே வாடகைக்கு தங்கியிருந்தவர்கள் மூன்று மாதமாக இறந்து பிரேதமாக கிடக்கிறார்கள். இது அவருக்கு தெரியவில்லையா? இது சம்பந்தமாக அவருக்கு ஞானோதயம் ஏற்படவில்லையா? கடவுள் அவருக்கு காட்டிக் கொடுக்கவில்லையா என்று நெட்டிசன்கள் கேள்வி கேட்டு வருகின்றனர்.